கோடை காலங்களில் பெய்யக்கூடிய கனமழை பொறுத்த வரைக்கும் எப்போது தொடங்கும் அப்படின்னு சொல்லிட்டு பலரும் நீங்கள் கேட்குறீங்க. கண்டிப்பாக நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். மறக்காம நண்பர்களே, நீங்கள் கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. துல்லியமான வானிலை அறிக்கை ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு அறிவிக்கப்பட்டே தான் இருக்குது. கமெண்ட் செக்ஷனில் நேற்றைய தினங்களில் பலரும் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதில் குறிப்பாக நிறைய மாவட்டங்கள் நீங்கள் தெரியப்படுத்தியிருந்தீங்க. ஒரு சில பேர் வந்து எப்பொழுது இந்த கனமழை வரும், உண்மையாகவே நமக்கு இந்த மார்ச் இறுதியில் வந்து கனமழை இருக்குமா, இதை நம்பலாமா அப்படின்னு வேற கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். எந்தெந்த தேதிகளில் எந்த மாவட்டத்திற்கு மட்டும் மழை வருங்கிறத கொஞ்சம் தெளிவாக கேட்டு போங்க. அதனால் மழைன்னு சொன்னோன்னே தமிழ்நாடு முழுவதும் மழை வரும் போல இருக்கு அப்படின்னு நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருந்தீங்க. கண்டிப்பாக அதற்கு வாய்ப்பு கிடையாது. அப்போ எந்த மாவட்டங்களுக்கு மட்டும் மழை கிடைக்கும், எங்கெல்லாம் நமக்கு வெயிலுடைய தாக்கம் ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிறத மிக தெளிவாக நம்ம பார்த்துடலாம். முதற்கட்டமாக நமக்கு மழை தொடங்கக்கூடிய தேதிகள் அறிவிக்கப்பட போகிறோம். என குறிப்பாக மார்ச் 21ஆம் தேதியிலிருந்து 24ஆம் தேதி வரைக்கும் இந்த மழை வாய்ப்புகள் அப்படிங்கிறது அதிகம் எதிர்பார்க்கலாம். மழை கிடைக்கக்கூடிய மாவட்டங்கள், அதாவது நீங்க மழைன்னு சொன்னோன்னே வரலாறு காணாத கனமழையெல்லாம் நீங்க எதிர்பார்க்க கூடாது. அதே போல் அதி கனமழை, வெள்ளப்பெருக்கு இப்படிலாம் நமக்கு வாய்ப்பு கிடையாது. மிதமானதுலேருந்து கனமழை 3 சென்டிமீட்டர்லேருந்து அதிகபட்சமாக ஒரு 5 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். மார்ச் 21லேருந்து 24க்குள்ள, அதாவது ஒரு மிதமான மழை பொழிவுகள் சில இடங்களில் மட்டும் ஏதேனும் ஒரு சில பகுதிகளில் கனமழையாக இருக்கும். கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, தேனி, தென்காசி, நீலகிரி, கோயம்புத்தூர் இந்த பகுதிகள் தான் பரவலாக நமக்கு மழை கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அதிகபட்சமாக இந்த விருதுநகரில் மேற்கு பகுதிகள், ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம் இந்த இடங்களுக்கு பரவலாக மிதமான மழை கிடைக்கும். அதுக்கப்புறம் திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி, கொடைக்கானலில் ஒரு மிதமான மழை கிடைக்க வாய்ப்பு இருக்கு. மார்ச் 21லிருந்து 24க்குள்ளாக இந்த தேதிகளில் நமக்கு பரவலாக சில இடங்களில் மேகக்கூட்டங்கள் காணப்படும். சில இடங்களில் மழை பொழிவும் எதிர்பார்க்க முடியும். அதனால இன்றைக்கே மழை வரும்னு எதிர்பார்த்துடாதீங்க. அதுக்காக தான் உங்களுக்கு வந்து தேதிகள் வந்து நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அடுத்தபடியாக நமக்கு இந்த பகுதிகள் மட்டுமே நல்ல ஒரு மழை பொழிவுங்கிறது விட்டு விட்டு பதிவாக வாய்ப்புகள் இருக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல. அப்போ மற்ற மாவட்டங்கள்ல மழையே பெய்யாதா, வெயில் தான் ரொம்ப பயங்கரமா இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக வெயில் மட்டுமே நமக்கு ரொம்ப தீவிரமா இருக்க போது. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு உள்ளிட்ட மாவட்டத்தில் பகல் நேரங்களில் இயல்பை விட 2 டிகிரி செல்சியஸ்க்கு மேலாக வெப்பம் பதிவாகிட்டு இருக்கு. பொதுவாக 36 டிகிரி செல்சியஸ் பதிவாக வேண்டிய இடத்துல 38.5 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் உள் மாவட்டத்தில் ரொம்ப தீவிரமா இருக்கு. அதை தொடர்ந்து நமக்கு சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதுவரைக்கும் அதாவது பகல் நேரங்களில் பதிவாகாத வெப்பநிலை இப்போ நமக்கு பதிவாக தொடங்கியாச்சு. அனல் காற்று வீச தொடங்கியிருக்கு. சென்னையில பல பகுதிகளில் பகல் நேரங்களில் ரொம்ப ரொம்ப கடுமையான அனல் காற்று வீச தொடங்க ஆரம்பிச்சாச்சு. அதுக்கடுத்து வரக்கூடிய நாட்களிலும் இதே நிலை தான். வானிலை பொறுத்த வரைக்கும் நமக்கு எந்த மாற்றமும் இல்லை. சென்னை முதல் புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய கடலோர பகுதிகள் முழுவதுமாக மழை வாய்ப்புகள் அதிகம் எதிர்பார்க்க முடியாது நண்பர்களே.
தொடர்ந்து நம்ம பார்க்க போறோம். உள் மாவட்டங்கள், கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்கள்ல அதிக மழை எதிர்பார்க்காதீங்க. தென் மாவட்டத்துல சில இடங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சியில சில இடங்கள்ல மட்டும் பரவலாக மிதமான மழை பொழிவுகள் அவ்வப்போது மார்ச் 21லிருந்து 24க்குள்ள நம்ம எதிர்பார்க்கலாம். மற்றபடி மற்ற நாட்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாகும். பகல்ல வெயில் அதிகமா இருக்கும். எந்த நேரத்துல மழை வரும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. குறிப்பா நம்ம மாலை நேரங்களிலோ அல்லது இரவு நேரத்துல மட்டும்தான் இந்த மழை பொழிவும் குறிப்பிட்டு ஒரு 8 முதல் 10 மாவட்டத்திற்கு வந்து பதிவாகும். தமிழ்நாடு முழுவதுமாக தற்போதைக்கு மழை தீவிரமாக வாய்ப்புகள் இல்லை. அப்படி உங்களுக்கு மழை தீவிரமாச்சுன்னா கண்டிப்பா அறிவிக்கிறோம். தினமும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.